வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி ஆட்டோமோட்டிவ் மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன குவாலிஃபிகேஷன், மற்ற விவரங்களை வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்கோங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், டிசிப்ளின் இதெல்லாம் பேஸ் பண்ணி 1 இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 12th, ITI and diploma complete பண்ணவங்க தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த வேலைவாய்ப்புக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 32 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நியர்பை சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. மாதம் 17,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்துடலாமா? எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டுலேருந்து தாம்பரம் வரைக்கும் இருக்க எல்லா ரூட்டுக்கும் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி பிக் பண்ணலாம், செகண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை வரும். இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.